12th Chemistry, Electrochemistry. இந்த வீடியோவிலே ஃபாரடே முதல் விதி, Faraday's first law, இது பொது தேர்வு கேள்வி. ஃபாரடே முதல் விதியை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக மின்னாற்பகுத்தல் எலக்ட்ராலிசிஸ் என்றால் என்ன என்பதை நினைவு கூர்வோம். மின் பகுளி கரைசலில் நேர் மற்றும் எதிர் மின்வாய்களுக்கு இடையே மின்னோட்டத்தை செலுத்தும் பொழுது கரைசலில் உள்ள நேர் மற்றும் எதிர் அயனிகள் அதற்கு எதிரான மின்சுமை கொண்ட மின்வாய்களை நோக்கி நகருகின்றன. இந்த வேதி மாற்றமானது மின்னாற்பகுத்தல் என்று அழைக்கப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை மின்னாற்பகுத்தலுக்கான வரையறையை பார்ப்போம். மின்பகுளி கரைசலில் வழியே மின்னோட்டத்தை செலுத்தும் பொழுது மின்வாய்களுக்கு அருகில் வேதி மாற்றம் நிகழுகிறது. இது மின்னாற்பகுத்தல் என்று அழைக்கப்படுகிறது. ஃபாரடே முதல் விதி. மின்பகுளி கரைசலில் நேர் மற்றும் எதிர் மின்வாய்களுக்கு இடையே Q மின்னூட்டத்தை செலுத்தும் பொழுது எதிர் மின்வாயில் நேர் அயனிகள் படிகின்றன. படிகின்ற பொருளின் நிறைக்கும் செலுத்தப்படும் Q மின்னூட்டத்திற்கும் இடையே ஆன தொடர்புதான் ஃபாரடே முதல் விதி. விதியை பார்ப்போம். மின்னாற்பகுத்தலின் போது மின் முனைகளில் விடுவிக்கப்படும் பொருளின் நிறையானது M மின்கலத்தின் வழியே பாயும் மின்னூட்டத்தின் அளவிற்கு Q நேர் விகிதத்தில் இருக்கும். மீண்டும் ஒரு முறை ஃபாரடே முதல் விதியை பார்ப்போம். மின்னாற்பகுத்தலின் போது மின்முனைகளில் விடுவிக்கப்படும் பொருளின் நிறையானது செலுத்தப்படும் மின்னூட்டத்திற்கு செலுத்தப்படும் மின்னூட்ட அளவிற்கு நேர் விகிதத்தில் இருக்கும். ஃபாரடே முதல் விதியின் கணிதவியல் சமன்பாடு. மின்பகுளி கரைசலில் நேர் மற்றும் எதிர் மின்வாய்களுக்கு இடையே Q அளவு மின்னூட்டத்தை செலுத்தும் பொழுது எதிர் மின்வாயில் நேர் அயனிகள் எலக்ட்ரானை ஏற்று படிகிறது. படிகின்ற பொருளினுடைய நிறை M. இது செலுத்தப்படும் மின்னூட்டம் Qவிற்கு நேர் விகிதத்தில் உள்ளது. அதாவது M is proportional to Q. Ampere மின்னோட்டத்திற்கும் Q மின்னூட்டத்திற்கும் இடையே ஆன தொடர்பு நாம் அறிந்ததுதான் I is equal to Q by T. இதை மாற்றி அமைக்க Q is equal to I into T. இதை இந்த வாய்ப்பாட்டில் புகுத்த M is proportional to I into T. Proportionality நீக்க M is equal to Z into I into T. இங்கு M என்பது எதிர்மின்வாயில் படிந்த பொருளின் நிறை, I என்பது மின்னோட்டம் ஆம்பியரில், T செலுத்தப்பட்ட மின்னோட்டம் வினாடியில், Z மின்வேதி சமானம். ஆக M is equal to Z into I into T. இதுவே ஃபாரடே முதல் விதியின் கணிதவியல் சமன்பாடு.